Hi everybody, welcome to Pebble Channel Sivas. இப்போ நான் நின்றுட்டு இருக்க இடம் வந்து கிளாம்பாக்கம் மாநகர பேருந்து நிலையத்தில் தான் நான் நின்றுட்டுருக்கேன். இங்கேருந்து தான் நான் வந்து கேளம்பாக்கம் போக போகிறேன். அதாவது கிளாம்பாக்கம் to கேளம்பாக்கம் அந்த பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது 40 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் சொல்லியிருக்காங்க. பஸ் நம்பர் எதுன்னு பார்த்தீங்கன்னா 515, அதாவது கிளாம்பாக்கம் டு திருப்போரூர். அதில் போய் நம்ம கேளம்பாக்கத்தில் இறங்கிக்கலாம். பஸ் வந்தோடனே நான் அதில் கிளம்பி கேளம்பாக்கம் போக போகிறேன். அது எவ்வளோ ஃபேரு, எவ்வளோ மணி நேரம் எடுக்குது, இங்கேருந்து பஸ் வசதி எப்படி இருக்குன்றது தான் நான் உங்களுக்கு பஸ்லேயே சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இதுதான் நடைமேடை 12. இங்கேருந்து தான் உங்களுக்கு வந்து திருப்போரூர் கிளம்பாக்கத்துக்கே பஸ் இருக்குது. 515K. திருப்போரூருக்கு ஒரு 40 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு முதல் பஸ் வந்து 3:55, கடைசி பஸ் வந்து 7:20க்கு பஸ்ஸு போயிடுச்சுன்னு சொன்னாங்க. இப்போ அடுத்த பஸ் வந்துச்சுன்னா நம்ம அதில் போகலாம். 515 வந்திருக்கு. கிளாம்பாக்கம் to கேளம்பாக்கம், இதுதான் நம்ம போக போகிற இடம். அதாவது இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 12:20க்கு தான் இந்த மகாபலிபுரம் பஸ் வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படுது. டிக்கெட் ஃபேருன்னு பார்த்தீங்கன்னா 29 ரூபாய். இது வந்து மகாபலிபுரம் போகிற பஸ். அது கேளம்பாக்கம் திருப்போரூர் வழியாக மகாபலிபுரம் போகிறது. நம்ம திருப்போரூர் பஸ் நின்றுது, அது கொஞ்சம் லேட்டாகவும் சொன்னனால இப்போ இந்த பஸ் வந்தனால இந்த பஸ்ஸில் போகிறோம். எந்த பஸ்ஸில் வேணாலும் போகலாம். கேளம்பாக்கம் வந்தாலும் பஸ்ஸில் வந்தாலும் போகலாம், திருப்போரூர் பஸ் வந்தாலும் போகலாம், மகாபலிபுரம் பஸ்ஸில் வந்தாலும் போகலாம். நம்ம கேளம்பாக்கம் போகிறதுனால எந்த பஸ்ஸில் வேணாலும் நம்ம போகலாம். பஸ் இப்போ திரும்பி ஊரப்பாக்கம் ஸ்கூல் பஸ் ஸ்டாப்பில் வருது. ஆனால் அங்கே ஆள் யாரும் ஏறலை, அதனால் பஸ் பாஸ் ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டாப் வந்து உங்களுக்கு வண்டலூர் உயிரியல் பூங்கா ஸ்டாப்பு தான். இப்போ பஸ் வந்து வண்டலூர் உயிரியல் பூங்கா அந்த சிக்னலில் திரும்பி இந்த பஸ் மாத்திரம் சைடில் தான் ஸ்டாப் இருக்குது. அதாவது உயிரியல் பூங்கா சைடு காம்பவுண்டில் தான் ஸ்டாப் இருக்குது. ஏன்னா இதுதான் வந்து வண்டலூர் கேளம்பாக்கம் பைபாஸ். இது வண்டலூர் உயிரியல் பூங்கா பஸ் ஸ்டாப்பில் தான் நிற்கிது. இதுக்கு அடுத்த ஸ்டாப் என்னன்றது நம்ம பார்க்கலாம். இப்போ பஸ்ஸு போயிட்டு இருக்கிறது கொளப்பாக்கம்.
இப்போ பஸ் நிற்கிற ஸ்டாப் வந்து ரத்னமங்கலம் பஸ் ஸ்டாப் இது. இங்கே தான் வந்து தாகூர் காலேஜ் இருக்குது. அடுத்த ஸ்டாப் என்னன்றதை பார்ப்போம். இப்போ பஸ் நிற்கிற ஸ்டாப் வந்து கண்டிகை. இப்போ பஸ் நிற்கிற பஸ் ஸ்டாப் வந்து மேலக்கோட்டையூர். மேலக்கோட்டையூர் அந்தோனியார் கோவில் ஸ்டாப். மேலையூர் விஐடி. இப்போ பஸ் நிற்கிற ஸ்டாப் வந்து கீழக்கோட்டையூர் விஐடி சென்னை ஸ்டாப் இது. இதுவும் கீழக்கோட்டையூர் பஸ் ஸ்டாப் தான். இதுவும் கீழக்கோட்டையூர் பஸ் ஸ்டாப் தான். இப்போ பஸ் போயிட்டு இருக்கிறது மாம்பாக்கம். இப்போ பஸ் நிற்கிற பஸ் ஸ்டாப் வந்து மாம்பாக்கம் பஸ் ஸ்டாப். அடுத்தது என்ன பஸ் ஸ்டாப்ன்றது பார்ப்போம். இப்போ பஸ் நிற்கிற பஸ் ஸ்டாப் வந்து புதுப்பாக்கம் பஸ் ஸ்டாப்பு. இங்கே இறங்கி தான் ஃபேமஸான ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. புதுப்பாக்கம் இங்கே இறங்கினா நம்ம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம். அடுத்த ஸ்டாப் என்னன்றதை பார்ப்போம்.
எல்லாமே புதுப்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு தான். 3-4 பஸ் ஸ்டாப்பே புதுப்பாக்கம் தான் ஏரியா கவர் ஆகி வருது.
இப்போ பஸ் நிற்கிற ஸ்டாப் வந்து செட்டிநாடு பஸ் ஸ்டாப் இது. இதுக்கு அடுத்த ஸ்டாப் என்னன்றதை பார்ப்போம். இப்போ பஸ் நிற்கிற ஸ்டாப் வந்து படூர் பஸ் ஸ்டாப் இது. அதாவது படூர்னா இப்போ நமக்கு வந்து OMR நம்ம அந்த ரோடு வர்றதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டாப்பு.
இப்போ பஸ் நிற்கிறது படூர்.
இங்கே இறங்கினா படூருக்கு போகிறவங்க இங்கே இறங்கி படூருக்கு போவாங்க. இப்போது பஸ் வந்து இந்த ஸ்டாப்லேருந்து நின்று அப்படியே வந்து OMRல ரைட் திரும்பிடும். ரைட் திரும்பினோடனே அது வந்து கேளம்பாக்கம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம பஸ் வந்து கேளம்பாக்கம் மெயின் பஸ் ஸ்டாண்ட், அதாவது மெயின் ரோட்லேயே ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு அங்கே தான் நிற்கும். இப்போ பஸ் வந்து ரைட் எடுத்து OMR ரோட்டில் என்ட்ரி ஆகுது. கிளாம்பாக்கம் to கேளம்பாக்கம் மகாபலிபுரம் பஸ்ஸில் நம்ம பயணித்தோம். இந்த பஸ்ஸில் வந்துட்டு இந்த பஸ் மட்டும் இல்லை, கேளம்பாக்கத்துக்குன்னு தனியாக பஸ் இருக்குது. அதே போல் திருப்பூர் பஸ்ஸும் அடிக்கடி இருக்குது. இந்த 3 பஸ்ஸில் எந்த பஸ்ஸில் வந்தாலும் நாம் வந்து கேளம்பாக்கம் வந்து சேர்ந்துடலாம். இதே போல் கோவளம் போகிறவங்களும் இந்த பஸ்ஸுங்களில் இதில் ஏதாவது பஸ்ஸில் வந்தாலும் கேளம்பாக்கம் இறங்கினா அங்கேருந்து பக்கம் தான் பீச். கோவளம் போகிறவங்களும் இங்கே இறங்கிக்கலாம். இப்போ பஸ் வந்து கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பில் வந்துடுச்சு.
இப்போ நம்ம வந்து கேளம்பாக்கம் இறங்கிட்டோம். இது பஸ் ஸ்டாண்டு உள்ளே போகுது. OMRலேயே இறங்கிடுவாங்க. இது மகாபலிபுரம் பஸ்ஸுனால இங்கே இறக்கிட்டாங்க. Bus number 515. என்ன நேயர்களே, கிளாம்பாக்கம் to கேளம்பாக்கம் வரைக்கும் மாமல்லபுரம் போகிற 515 பஸ்ஸில் தான் நம்ம பயணித்து வந்தோம். அங்கே ஏறுறப்போ டைம் பார்த்திங்கன்னா மணி 12:20. இப்போ பார்த்திங்கன்னா மணி 12:55. 35 நிமிஷத்தில் நம்ம கிளாம்பாக்கம் வந்து இறங்கிட்டோம். நல்ல ரூட்டாக இருந்தது. அது மகாபலிபுரம் பஸ், அதனால் நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து சேர்ந்துட்டோம். கிளாம்பாக்கம் to கேளம்பாக்கம் இந்த பஸ்ஸில் நம்ம வந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த சைடில் வரவங்களுக்கு இந்த பஸ் வந்து உபயோகரமாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.